வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நான் பழகிய காலத்தில், சர்வீஸில் இருந்தபோது பழகிய காலத்தில் இருந்த சில அதிகாரிகளுடைய அந்த நேர்மை, அதாவது அப்பழுக்கற்ற நேர்மை என்னை ரொம்ப உற்று நோக்க வைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட் நான் வந்து சொல்கிறேன். பாண்டிச்சேரியில் வந்து நான் ஒரு கம்பெனிக்கு வந்து ஆலோசகராக இருந்தேன். அந்த கம்பெனி வந்து என்ன பண்ணாங்க, ஒரு சிங்கிள் பிளாட்டு, அந்த பிளாட்டில் வந்து பெரிய பிளாட்டு, அந்த பிளாட்டில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க ஒரு பெரிய பில்டிங் எழுப்பணும்னு. பில்டிங் எழுப்பணும்னு சொன்னால் அவங்க அந்த பிளாட்டில் பில்டிங் வந்து பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அவங்க பெர்மிஷன் கொடுத்த ஸ்பேஸ் வந்து சவுத் வெஸ்ட்டு, இவங்க பில்டிங் கட்டி எழுப்பணும்னு நினச்சது நார்த் ஈஸ்ட்டு. இவங்க நார்த் ஈஸ்ட்டில் பில்டிங் கிளப்பிட்டாங்க. கிளப்பினா அதுக்கப்புறம் பில்டிங் வந்ததுக்கப்புறம் கீழ்மட்டத்திலேருந்து சில பேர், ஐயோ இது ரொம்ப பெரிய இது சார், தப்பாக்கும் சார், நீங்கள் வந்து இது பண்ணிடுவாங்க சார், உங்களை வந்து பில்டிங்கை இடிக்க சொல்லுவாங்களாம் பயமுறுத்தியிருக்காங்க. இவங்களும் பயந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு 4-5 வருஷமாக அப்படி நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதனால வந்து அதுக்கப்புறம் நான் போனபோது அவர் என்கிட்ட சொன்னார், இது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் தொந்தரவு பண்ணுறாங்க சார், இது இடிச்சிருவாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு. நான் சொன்னேன், அந்த கவலையே படாதீங்க, நீங்கள் வந்து ஃப்ளை பை நைட் ஆப்ரேட்டர்ஸ் கிடையாதே சார். ஒரு இப்போ எந்த பிளாட்டு கொடுத்தாங்களோ அந்த பிளாட்டுக்குள்ளே தான் பண்ணியிருக்கீங்க, ஆனால் இது வந்து கொஞ்சம் இடம் மாதிரி பண்ணியிருக்கீங்க. எல்லாத்தையுமே நம்ம அட்மிட் பண்ணி கவர்மெண்ட்டை சொல்லுவோம். சொல்லி அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அது ஏதாவது போல ஃபைன் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும், அந்த ஃபைன் கட்டிட்டு அதுக்கப்புறம் ரெகுலரைஸ் பண்ணிடலாம். அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. அவங்க எல்லாம் பேப்பர்லாம் தயார் பண்ணி சீஃப் செக்ரட்டரியாக வந்து சத்தியவதி வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து மெம்பர் யூபிஎஸ்சிலாம் இருந்தாங்க, டைரக்டர் ஜெனரல் சிவில் ஏவியேஷன், பெரிய பெரிய பதவிகள் பொறுப்புகள், லேபர் செக்ரட்டரியாக இருந்தாங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில். அதுக்கப்புறம் வந்து மெம்பர் யூபிஎஸ்சியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ அதிலும் டென்யூர் முடிச்சிட்டாங்க. ஸோ சத்தியவதி வந்து அங்கே இருந்தபோது சீஃப் செக்ரட்டரி இருந்தபோது நான் அவங்ககிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. சத்தியவதி ஏற்கனவே எனக்கு தெரியும், அவங்களுடைய அண்ணனும் ஐஏஎஸ்ல இருந்தார். வெரி அன்ஃபார்ச்சுனேட்லி பிளட் கேன்சர்னால அவர் இறந்து போயிட்டார். ஸோ நான் வந்து இவர்கிட்ட சொன்னேன், சத்தியவதிட்டு, அம்மா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த பேப்பர்லாம் கொண்டு வந்திருக்கேன் sir, I send it to the concerned office அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்புனாங்க. Please put up process and put up இமீடியட்லின்னு சொல்லி. அது அவங்க புட்டப் பண்ணும்போது சொன்னாங்க, பல லட்சக்கணக்கான ரூபாய், ஏன்னா இந்த 6-7 வருஷமாக அப்படி இருந்ததுக்கு அவங்க வந்து பெனல்ட்டி கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க என்கிட்ட வந்து சொன்னாங்க, பெனல்ட்டி இந்த மாதிரி கட்டணும் sir, and they have to pay the penalty, rule படி என்ன இருக்கோ அதை பண்ணிடுவோம். நான் சொன்னேன், ரூல் படி தான் பண்ணணும், பெனல்ட்டி பண்ண சொல்லிடுறேன். இப்போ ஓனர் வந்து என்கிட்ட சொன்னார், சார் எனக்கு இதை பற்றி கவலை இல்லை, ஏன்னா 7-8 வருஷமாக இது மாதிரி தொந்தரவாகவே இருக்குது எனக்கு, கீழே உள்ளவங்க ஒவ்வொரு தரம் வந்து இடிச்சிருவோம் கொன்றுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெகுலரைஸ் பண்ணுறதுனா எஸ் சார் நம்ம தப்பு பண்ணிட்டோம், அதனால கட்ட வேண்டிய ஃபைனை நம்ம கட்டிடுவோம். உடனே கட்டி முடிச்சாச்சு. அதுக்கு நான் 2-3 நாள் அங்கே பாண்டிச்சேரியில் இருந்தேன். அதனால் இவங்களை வந்து அன்றைக்கி ஒரு நாள் சாயந்தரம் வந்து shall we go out for டின்னர்னு சொல்லி கேட்டபோது அவங்க சரின்னு சொல்லியிருந்தாங்க. பாண்டிச்சேரியில் நல்ல ஃப்ரெஞ்சு ரெஸ்டாரண்ட் நிறைய உண்டு, ஃப்ரெஞ்சு குசைனே அங்கே இருக்கும். அப்போ அவங்கள நான் கூப்பிட்டு போய் நாங்கள் 2 பேரும் டின்னர் சாப்பிட்டு முடித்தோடனே நான் போய் கையை கழுவிட்டு இவற்றும் சர்வற்றை வந்து பில் கொடுப்பான்னு சொல்லி கேட்டேன். சார் மேடம் வந்து பில் பே பண்ணிட்டாங்க அப்படின்னாரு.
நான் வந்து அவங்ககிட்ட கேட்டேன், அம்மா நான் வந்து உன்னைய வந்து இது கூப்பிட்ருக்கேன், நான் டின்னர் கூப்பிட்ருக்கேன், நான் ஹோஸ்ட்டு, நீ வந்து கெஸ்ட்டு, நீ எப்படி இந்த பணத்தை பே பண்ணிருக்கலாம், நான் தானே பே பண்ணணுன்னு. அதுக்கு ரொம்ப அழகாக ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு, இல்லை இன்னைக்கு காலையில் ஆஃபீஸுக்கு வந்தீங்க, உங்களுக்கு தேவையான ஒரு காரியம், அது சட்டபூர்வமான காரியம்தான், ஆனால் உங்களுக்கு சாதகமாக ஒரு காரியம் முடிச்சு கொடுத்தேன் இல்லையா, அது முடித்த உடனே உங்கள்கிட்ட வந்து டின்னர் வாங்குறது வந்து எத்திக்கலாக இருக்காதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது இதை விட எத்திக்கலாக ஒரு ஆஃபீஸரை பார்க்குறது ரொம்ப கடினம், பார்க்குறதுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. இப்படிப்பட்ட இப்போ பொதுவாக வந்து இன்றைக்கி வந்து டெமோக்ரஸி is at discount. நமக்கு அரசியல் தலைவர்களை பற்றின மரியாதை கிடையாது, அவருடைய பல பேருடைய நடத்தையை பற்றி நமக்கு வந்து மரியாதை கிடையாது. அதே மாதிரி ஆஃபீஸர்ஸ்லேயும் வந்து பல பேர் வந்து நீங்கள் பார்க்குற அந்த கட்டிங் எட்ஜில் நீங்கள் பார்க்குற லெவலில், பொதுமக்கள் பார்க்குற லெவலில் உள்ள பல பேருடைய நடத்தைகளில் வந்து அதிருப்தி இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட அதிகாரிகளும் இருக்கிறார்கள். இப்படி ரொம்ப கரெக்டாக இருக்கணும். இத்தனைக்கும் எனக்கு வந்து 12-15 வருஷமாக பழக்கப்பட்ட ஒரு குடும்பம். அவங்க வீட்டுக்கு நான் பல தரம் போயிருக்கேன், அவங்க வீட்டில் போய் நான் சாப்பிட்ருக்கேன். நான் சொந்த வீடு இப்போ பாண்டிச்சேரியில் இல்லைங்கிறனால வெளியில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்கேன். அப்படியும் அன்னைக்கு வந்து அந்த டின்னர் வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. She said I'll pay for it. இது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி முடிக்கின்றேன். தொடர்வோம். வணக்கம்.